Assalamu alaikum everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தீங்கல்ல, பூனம் சாரி வித் ப்ளவுஸோட ஒரு நல்ல ரேட்டில் வருமா என்ன அப்படின்னு. நானும் வராதுன்னு தான் நினச்சேன், ஆனால் வந்துடுச்சுங்க. ரொம்ப எனக்கே சந்தோஷம்தான் வந்தது. ஆனால் ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கு. ஸோ வந்ததை என்னென்ன வந்திருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸில் வர்றது. இது வந்து பார்த்தீங்கன்னா அதிநாத்ன்ற பிராண்டில் ஹை சாய்ஸ் அப்படின்ற ஒரு நேமில் வர்றது. ஓகேங்களா? வித் ப்ளவுஸோடு தான் வரும். ரேட்டும் இது அதிகம் தான். ஆனால் நம்ம போட்டிருக்க ரேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி ஐம்பது. வெறும் நானூற்றி ஐம்பது சிங்கிள் சாரீ நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா, ஒரு சாரீ எடுக்கும்போது ஹோல்சேலானா அது நீங்கள் எடுங்க, அதுக்கப்புறமா ரேட்டு பார்த்துக்கலாம். ஆனால் சிங்கிள் சாரீ இப்போது நானூற்றி ஐம்பது. ஸோ இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. வித் உங்களுக்கு கேட்லாக் கூட தான் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ கலர்ஸ்லாம் பாருங்கள், எல்லாமே நல்லாயிருக்கும். ஷார்ட் வீடியோவாக தான் இது இருக்கும். அதனால் வந்து சீக்கிரமாக நீங்கள் கலர்ஸை பார்த்துடலாம். எல்லா கலருமே சூப்பராக இருக்குங்க. ஸோ அடிஷ்னலாக வந்து உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸும் இருக்குது, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோட எண்ட்லேயே நான் உங்களுக்கு காட்டுறேனே. ஸோ இதுவும் சேம் ரேட்டுக்கே நீங்கள் வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரீன் கலர் மாதிரி வித் உங்களுக்கு இந்த நேவி ப்ளூ மாதிரியும் தெரியும். ஆனால் இது க்ரீன் கலர் மிக்சரில் இது நல்லா இருக்கும். டார்க் கலர் இது பாருங்கள், எல்லாமே அதிநாத் தான், சூப்பராக இருக்கும். எல்லாத்துலேயுமே பாருங்களேன், நூல் அடிச்சிருக்கு. எல்லாம் சூப்பராக இருக்குங்க சாரி, உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட். இது கொஞ்சம் அதோ ஒரு நாலு கிட்ட, சரி ஒரு ரெண்டு சாரி அவ்வளோ தான் வந்துருந்தது. பாருங்களேன், இது எல்லாமே ஹையஸ்ட் சாய்ஸ் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜப்பான் பியூட்டியில் வரும், ஃபேமஸாக ஓடுங்க. இது வந்து ரொம்ப நாளாச்சு, யாஸ் ஃபேப்ரிக்கில் வரும். அதை நான் யாஸ் ஃபேப்ரிக் எடுத்து ரொம்ப நாளாச்சு, எடுக்கணும், கூடிய சீக்கிரம் எடுப்போம் இன்ஷால்லா. இது பாருங்கள், இதுவும் அதிநாத் தான். சாரியில் பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு டேமேஜ், எந்த ஒரு இஷ்யூ எதுவுமே இருக்காது. இருந்தாலுமே கூட நான் ரிட்டர்ன் எடுத்துக்குவேன். ஓகேங்களா? ரேட்டும் கம்மியாக தந்து ரிட்டர்ன் ஆப்ஷனும் நான் உங்களுக்கு தர்றேன். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. இது போச்சா? அப்புறம் இது நம்ம பார்த்தோம் இந்த கலர், அதுலேயே இந்த ரெண்டு கலர் இருக்குது. இது வந்து கேட்லாக் கலர்லாம் சூப்பராக இருக்கும், கலர்லாம் குறைய இருக்காது. இது வந்து இதுக்கான கேட்லாக் கிடையாது, மாறி வந்திருக்கு. ஓகே, ஆனால் கலர் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம காட்டுற எல்லா சாரியுமே நல்லா இருக்குங்க, எல்லா சாரியுமே சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு ரொம்ப அதிகமாக வரக்கூடியது. ஹோல்சேலில் கூட இந்த ரேட்டுக்கு வாங்கவே முடியாது. நீங்கள் முடிஞ்சால் ஹோல்சேல்லையாவது இந்த நானூற்றம்பது ரேட்டு நீங்கள் இந்த டுவெண்ட்டி ஃபோர் கேரட்லாம் எடுத்து காமிங்க பார்க்கலாம். முடியவே முடியாது. வேணால் ட்ரை பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிடச்சா சந்தோஷம்தான். இதெல்லாம் பாருங்களேன், வித் ப்ளவுஸோட வெறும் ஃபோர் ஃபிஃப்டி.
இது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல. சரி, இதில் ரெண்டு கலர் இருக்குது. ஓகே, இப்போ இதை இங்கிட்டு வச்சிடலாம். பாருங்கள், ஹை சாய்ஸ் சூப்பராக இருக்கா? ஸோ இதெல்லாம் நீங்கள் பை பண்ணுறது எப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. டிஸ்பிளேலாம் நிறைய டைம் வந்து உங்களுக்கு நம்பர்லாம் ஷோ ஆகும். அதில் பார்த்துட்டு அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிவிடுங்க. இப்போது நீங்கள் இந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. மேபி இது இல்லை அப்படின்னா நீங்கள் அனுப்புகிற நேரத்தில் நான் எப்படியும் ஃபோட்டோ எடுத்திருப்பேன். மேபி ஒன் டேக்குள்ளே ஃபோட்டோ எடுத்துருவேன். எடுத்ததோட ஃபோட்டோஸும் அப்டேட் பண்ணுவேன். அதில் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலரை சூஸ் பண்ணி எடுங்க. இப்போ வீடியோவில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லாட்டாலும் ஃபோட்டோவில் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் தானே. ஸோ அப்போ நீங்கள் பார்த்து அப்படியுமே எடுத்துக்கலாம். ஸோ பை பண்ணுறதுலாம் ரொம்ப ஈஸி தாங்க. ஸோ நம்ம எங்கே கடை வச்சுருக்கோம் அப்படின்றதும் ஒரு டவுட்டாக இருக்கும். அதானே, இதெல்லாம் கடையெல்லாம் கிடையாதுங்க, வீட்டிலே வச்சு பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? கண்டிப்பாக ஒரு நாள் வந்து கடை போடுவோம், எல்லாருமே இன்வைட் பண்ணுவோம். எல்லாருமே வாங்க, கண்டிப்பாக வந்து பை பண்ணுங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸில் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் விரும்புகிற மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நான் அதிகமாக எடுப்பேன். அந்த டைமில் நீங்கள் தாராளமாக வந்து எடுங்க. இப்போதைக்கு நீங்கள் ஆன்லைனில் பார்த்து எடுங்க. எப்படிப்பா நம்புறது அப்படின்னு தானே கேட்குறீங்க. பல வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது நாள் வரைக்கும் ஒரு தப்பு நடந்ததில்லை. ஸோ இதுக்குள்ளதில்லை. நம்பலைன்னா நீங்கள் நம்மளுடைய கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே பாருங்கள். நம்மளுடைய யூடியூப் கமெண்ட்ஸ்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுங்க. எதுவுமே உங்களுக்கு கட்டாயம் கிடையாது. நீங்கள் விரும்புனா எடுக்கலாம். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா நம்பிக்கை வர்ற வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருங்க. ஒரு தடவை கலெக்ஷன்ஸ் போடுவோம். எப்போ உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக சரி ஓகே வாங்கலாம் அப்படின்னு தோணுதோ அப்போ பை பண்ணுங்கள். ஒன்றும் பிரச்சனை இல்லை. கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டுக்கிட்டே தான் இருப்போம். என்ன நல்ல கலெக்ஷன்ஸ் வரும்போதே நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் கிடச்சி போகும். அப்படி இல்லைன்னா மிஸ் ஆகி போகும். அவ்வளோதான். நம்மக்கிட்ட தொடர்ந்து கஸ்டமர்ஸ் எல்லாமே வாங்கிட்டே தான் இருக்காங்க. ஓகேங்களா? இது பாருங்கள், இது லாஸ்ட்டு. ஓகே, இப்போ வந்து இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அது வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு கலெக்ஷன்ஸ். ஏன் அப்படின்னா அது கூட பார்த்தீங்கன்னா சாட்டின் லைன் வர்ற மாதிரிலாம் போட்டிருப்போம். அதெல்லாம் வந்து உண்மையிலேயே ரேட் அதிகமான ரேட்டு. ஹோல்சேல் ரேட்டே வந்து கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபது ரூபா சொன்னாங்க. அப்போ எப்படா எனக்கு வந்தது அப்படின்னு பார்த்தா எனக்கே தெரியல. அது ஏதோ வந்துருச்சு. ஓகே, வந்த வரைக்கும் நம்ம ஒரு நல்ல ரேட்டை போட்டு செல் பண்ணிட்டோம். ஃபுல்லாகவே சோல்ட் அவுட் ஆயிருச்சு. அதில் பேலன்ஸ் உள்ள கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம போடுற இந்த சாரீஸ். ஓகேங்களா? தரமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரேட்லாம் பாருங்கள், ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. நம்ம வெறும் நானூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். நூற்றம்பது ரூபா லெஸ் பண்ணி தானே போடுறோம். வாங்குறதுல என்னங்க, தாராளமாக வாங்கலாம். இந்த இது பாருங்களேன், இது சூப்பராக இருந்துச்சுங்க. நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், நல்லா அழகாக இருந்துச்சு. எல்லாமே நானூற்றம்பது தாங்க. நீங்கள் அந்த கிளிட்டர் வச்சதாக இருந்தாலும் சரி, எதுனாலும் சரி, எல்லாமே நானூற்றம்பது தான். ரேட் அதிகம்லாம் கிடையாதுங்க, ரொம்பவே சீப்பான ரேட்டு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாதீங்க, லைக் பண்ண தட்டி விட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து கலெக்ஷன்ஸ் போடுவோம்.